அனைவருக்கும் வணக்கம். அனுபவ அறிவை கொண்டு எந்த பிரச்சனை வந்தால் கூட எளிதில் சமாளிக்கும் திறமை உடைய நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த நவம்பர் மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் அவங்களோட வாழ்க்கையில் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக இருக்கா, அல்லது இவங்களுக்கு பலன்கள் எல்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நீங்கள் வேகத்துடன் விவேகமும் கொண்டவங்க. இந்த காலகட்டத்தில் அவங்களோட அறிவு திறமையானது அதிகரிக்கும். சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலம் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. உங்களோட இனிமையான பேச்சின் மூலம் எதுலேயுமே நீங்கள் வெற்றி காண போகிறீங்க. வே மேலுமே வீண் குற்றச்சாட்டத்திற்கு ஆளாகவும் இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. மற்றவங்களோட செயற்கையால் கோபம் உங்களுக்கு ஏற்படும். அதனால் நிதானமாக இருப்பது ரொம்ப நல்லது. வழக்குகள்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமான போக்கானது காணப்படும். மேலுமே வீடு, மனை, இதழ் இது எல்லாத்தையுமே நீங்கள் வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகளானது நீங்கி நீங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. தொழில் வியாபாரம் செய்கிறவங்க பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த அளவு லாபம் தரலை அப்படின்னா கூட வருமானத்திற்கு உங்களுக்கு குறைவு இருக்காத வகையில் இருக்கும். தொழில் விரிவாக்கம் செய்கிறதுக்கு நீங்கள் நல்ல நாளாகவே பிளான் பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. மேலுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களோட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. மற்ற விஷயங்களில் நீங்கள் தடையில்லாமல் இருப்பது ரொம்ப நல்லது. மேலுமே வீண் பிரச்சனை வராமல் உங்களுக்கு தடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புமே இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கணவன் மனைவிக்கிடையே எதையுமே மனம் விட்டு பேசி அதன் பிறகு நீங்கள் செய்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழல் நிலவு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் கோபத்தை இந்த காலகட்டத்தில் குறைப்பது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவு எடுப்பதன் மூலம் நீண்ட நாளாகவே இருப்படியாக இருந்து வந்த காரியங்கள் எல்லாமே நிறைவேற ஆரம்பிக்கும். அதே மாதிரி அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் தடை தலையிடாமல் இருப்பது தான் ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு அவசியங்க. பொருள் வரவுல குறைவு ஏற்பட வாய்ப்பு இல்லை. எனினும் கூட வேலை செய்யும் இடத்துல சின்ன சின்ன பிணக்குகள் வந்து மறையும். அதே மாதிரி கோபம் கலந்த வார்த்தைகளை உதிராமல் இருப்பது ரொம்ப நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கும் ஒரு காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. பிரபலங்களோட நட்பும் ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மேலுமே பணியின் நிமித்தம் வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு சூழல் கூட இருக்குது. மேலுமே அண்டை அயலாருடன் இருக்கும் மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது.
அடுத்ததாக பார்த்தோமா மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் ஈடுபடுவீங்க. சக மாணவர்களிட பார்த்தீங்களா விவகாரங்களே நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது ரொம்ப நல்லது. மேலுமே அது உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய அது ரொம்ப உகந்ததுங்க. அடுத்ததாக பட்டமா கும்பம் ராசி அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து செல்வது சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே வாழ்க்கை துணையின் உடல் நலனில் ரொம்ப நீங்கள் அக்கறை காட்டுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள் நண்பர்கள்ட்ட நீங்கள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படலாம். அதனால் ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் நினைத்தது எல்லாமே விரும்பியது எல்லாமே கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை. மேலுமே நட்சத்திர அஷ் அதிபதி குரு சஞ்சாரத்தினால பணவரத்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். பயணங்கள் மூலம் லாபமும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்கள் நட்புமே உங்களுக்கு ஏற்படும். மேலுமே நீங்கள் வாகனம் மூலம் லாபங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லாமே காத்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் விநாயக பெருமான அருகம்புல்லால் அர்ச்சனை செஞ்சு தீபம் ஏற்றி வழிபட காரிய வெற்றிகள் உண்டாகுங்க. அதே மாதிரி தடை தாமதம் இது எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு மாத தொடக்கத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாக இருந்தால் கூட அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே மாதத்தோட நடுப்பகுதியில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் அனைத்துமே நிறைவேற ஆரம்பிக்கும். குடும்பத்தில் சில சலசலப்புகள் ஏற்பட்டாலும் அதுக்கப்புறம் சரியாகிவிடும். மேலுமே கணவன் மனைவிக்கிடையே கசப்புணர்வு வராமல் பார்த்துக்கொள்வது ரொம்பவும் நல்லதுங்க. அதே மாதிரி ஒருவர் பேச்ச ஒருவர் தட்டாமல் கேட்டுக்கொள்வது ரொம்ப நல்லது. சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் உறவினர்களை அனுசரித்து போகின்ற பக்குவமும் உங்களுக்கு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களோட வீட்டில் மகிழ்ச்சியான நிலையை எப்போதுமே காணப்படும் அப்படின்னு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. நல்ல உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இறை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. நிலம் வாங்கி விற்கும் தொழில் மூலமாக நல்ல வருமானம் பெற போகிறீங்க. அதை சரியாக பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. தங்க நகைகளை வாங்குவீங்க. மேலுமே வீட்டில் பழுதடைந்த பொருட்களை மாற்றி புதிதாக பொருட்களை எல்லாமே வாங்கி மகிழ போகிறீங்க. உங்களுடைய ஆசைகளை ஒதுக்கி வைத்து வீட்டு மனை குழந்தைகள் விரும்பியதை எல்லாமே நிறைவேற்றி வைப்பதில் ஆர்வத்தோடு இருப்பீங்க. மேலுமே ஆன்மீக பெரியவங்களோட ஆசையால் நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே கண் திருஷ்டி போன்ற பாதிப்புகள் மாத நடுப்பகுதியில் நீங்கிவிடும். குழந்தைகளோட கல்வி திறனுமே இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். பொறுப்போடு வேலை பார்க்கறதுனால அலுவலகத்தில் நீங்கள் விருப்பத்தோடு உங்களோட தலையில் முக்கிய பணிகளை உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதையுமே நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையோடு நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். அதை தக்க வைத்து கொள்வதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனங்க.
மேலுமே மாத பிற்பகுதியில் அரசு பணியில் இருக்கிறவங்க எந்த வேலையுமே ரொம்ப கவனத்தோடு நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நுணுக்கத்தை புகுத்துவீங்க. அதனால் பல லாபத்தையுமே அதிகரிக்க போகிறீங்க. தொழிலில் பார்த்தீங்களா இந்த காலகட்டத்தில் சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். வியாபார போட்டிகளால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவுமே ஏற்படாது. அதே நேரத்தில் பணவரவு, செலவு, வங்கி கணக்கு போன்றவற்றில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே குடும்ப பொறுப்பை தலையில் சுமக்கும் பெண்களுக்கு சங்கடங்கள் இருந்தால் கூட அதை சந்தோஷமாக மாற்றி வீட்டை கலகலப்பாக வைத்திருப்பீங்க. மேலுமே வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலன்கள் ஏற்படும். பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சனி பகவான் வழிபாடும், ஓம் அருளங்கால் இனியவனே போற்றி, ஓம் அண்டியருக்கு அருள்பவனே போற்றி பாராயணம் செய்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பரிகாரமாக சொல்லப்படுது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நம்மளுடைய தெளிந்த சிந்தனையும் அடுத்தவங்களுக்கு வழிகாட்டும் ஆற்றலும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதமானது உங்களுக்கு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. மேலுமே ஞானகாரகன் குரு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால மறைமுக எதிர்ப்புகள் வலுக்கும், தேவையற்ற பிரச்சனைகளை தேடி வருங்க. மேலுமே உடல்நிலையில் ஏதாவது ஒரு சங்கடங்கள் ஆனது இருந்து கொண்டே இருக்கும். வழக்கு விவகாரம் இழுபறியாகும். மேலுமே குருவின் பார்வைகள் ரெண்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த குழப்பங்கள் விலக ஆரம்பிக்கும். தம்பதிக்குள்ளே பார்த்திங்களா ஒற்றுமை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு முடியும். அதே மாதிரி நீங்கள் நினைத்த வேலைகளை எல்லாமே நடத்தி கொள்ள முடியும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையுங்க. மேலுமே நீங்கள் செஞ்சு வரும் தொழிலுமே நல்ல முன்னேற்றம் காணப்படும். வேலையில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகளானது விலக ஆரம்பிக்கும். புதிய இடம், வீடு, வாகனம் இது எல்லாமே நீங்கள் வாங்கும் நிலையானது உங்களுக்கு ஏற்படும். மேலுமே தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு புதிதாக நம்பிக்கை ஏற்படுங்க. ஜென்ம ராசிக்குள்ள ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறதுனால புதிய நண்பர்கள்ட்ட மட்டும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. உங்களை பற்றிய ரகசியங்களை யாரிடமே சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி அடுத்தவங்களோட பிரச்சனைகள்லையுமே நீங்கள் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. வெளிநாட்டு விவகாரங்களில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. மேலுமே வெளிநாட்டில் வசித்தவங்க சட்டம் சிக்கல்களுக்கு ஆளாகாத வகையில் வாழ்வு நடத்துவது மிக அவசியமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகிறது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே மாணவர்களுக்கு படிப்பின் மீது ரொம்ப அக்கறை ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தோமா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லைங்க. பரிகாரமாக மாரியம்மனை வழிபட உங்களுக்கு வாழ்க்கையில் வளம் உண்டாகக்கூடிய காலங்கள் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமையப்போகுது.
இந்த கும்பராசி நேயர்களுக்கு எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கவும் அவங்களோட வாழ்க்கையில் எப்போதுமே வெற்றி நிலையை அடையவும் அவங்க சில பரிகாரங்களை செய்வது ரொம்ப நல்லதுங்க. மேலுமே இந்த ராசி பார்த்திங்களா, நவகிரகங்களில் நீதி தேவனும் ஆயுட்காரனுமாகிய சனி பகவானே இருக்கிறாரு. இந்த கும்பராசிக்காரர் தங்களோட வாழ்வில் பொருளாதார வலிமை பெறவும் இன்னும் பல பல நன்மைகள் பெறவும் அவங்க முக்கியமாக செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பார்க்கலாங்க. பனிரெண்டு ராசிகள்லேயே மகரம் மற்றும் கும்பராசி பார்த்திங்களா சனி பகவானோட ஒரு ராசிங்க. எனவே இந்த இரு ராசிக்காரர்களுக்குமே சனி கிரக பெயர்ச்சி காலத்தில் மற்ற ராசிகளை போல அவ்வளவு பாதகமான பலன்களானது சனி பகவான் தரமாட்டார். மேலுமே இந்த கும்ப ராசிக்காரர் மற்ற எந்த ராசிக்காரர் விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவங்க. அவங்க எடுத்துக்கொண்ட செயல்களில் வெற்றி பெற வரைக்குமே அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. மேலுமே கும்பராசிக்காரர் தங்களோட செல்வ நிலை உயரவும் அதிர்ஷ்டங்கள் பெறவும் கும்பராசியில் பிறந்தவங்க செல்வ வளம் மிக்க வாழ்வு கிடைக்க அனைத்திலுமே சிறப்பான முன்னேற்றங்கள் அடைய சனிக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. மேலுமே சனி பகவானின் தோஷங்கள் நீங்கி பல நன்மைகள் ஏற்பட தொடங்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்கள் சனிக்கிழமை நாட்டில் விரதம் இருந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நவ கிரகங்களில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. என்ன கும்பராசி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.